தந்தனே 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 தன்னானே தந்தனே தன்னானே தந்தனே தன்னானே தந்தனே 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 தன்னானே தந்தனே தன்னானே தந்தனே தன்னானே. தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
ஆனை முகனின் அடி பணிந்து ஆறுமுக வேலன் தாழ் நினைந்து ஆனந்தமாய் கும்மி பாடுதற்கு வாணி வரம் தர வேண்டும் அம்மா.
தெய்வானை அம்மை முருகனுடன் திருப்பரங்குன்றிருக்கையிலே நாரதர் வந்து குமரனிடம் வள்ளியம்மை பற்றி கூறினரே.
குமர கடவுளும் தான் எழுந்து ஞான கண்களினால் பார்க்கையிலே வள்ளி குரத்தி திணை புனத்தில் காவல் புரிவதை தான் உணர்ந்தார்.
ஆலோலம் பாடிடும் வள்ளியுடன் ஆனந்தமாய் விளையாடிடவே ஆண்டி முதியவர் வேடம் கொண்டு அழகு திரை புனம் ஏகினாரே. தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
தள்ளாடும் தாத்தாவை கண்டு கொண்டாள் ஆலோலம் பாடிடும் வள்ளியம்மை. ஓடோடி வந்து அணைத்தபடி ஒத்தாசை செய்து மகிழ்ந்தனளே.
தாத்தாவை கண்டு பரிவுடனே யார் என்று வள்ளியும் கேட்கையிலே ஊர் பேர் தெரியாத மானிடன் என்றே தாத்தா பதில் உரை கூறினரே.
வள்ளிக்குரத்தி மனமிறங்கி என்னுடன் தங்கி இருப்பாய் என்று பாசறை நோக்கி நடந்தனளே, பாசமுடன் வழி காட்டினளே.
வள்ளியின் தந்தை நம்பியிடம் தாத்தாவை கூப்பிட்டு காட்டியவள் வயதில் முதியவர் தன்னுடனே தங்கியிருப்பது நன்மை என்றாள். தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
அப்படியாகட்டும் கண்மணியே என்று நம்பி அரசன் மகிழ்வுடனே பாசறை தன்னில் முதியவரை தங்கியிருக்க விடையளித்தார்.
போன பாசறை வாழ்கையிலே வேலவன் வள்ளியோடு உடல் செய்ய எங்கே மரமாகி நின்றது போல் அற்புதம் பற்பல செய்தனரே.
கோரப்பசி என்று தான் அழுவார், தாங்க முடியாது என்றுரைப்பார். தேனும் தினை மாவும் சேர்த்தெடுத்து தாத்தாவுக்கு வள்ளி கூட்டிடுவார்.
தேனும் தினையும் பூசிக்கையிலே தாகம் என்று விக்கி காட்டிடுவார். தண்ணீர் துணை தேடி வள்ளி சென்றால் தானும் பின்னாடி நடந்திடுவார். தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
கல்லுச்சுனையிலே நீர் பிடிக்க வள்ளி குரத்தி முயற்சி செய்ய தானும் உதவ முயன்றது போல் தவறி சுனையினுள் வீழ்ந்தாரே.
தாத்தாவை காப்பாற்ற எண்ணியவள் முந்தானை துங்களை தான் கொடுக்க முந்தானை பற்றிய வேகத்திலே வள்ளியை தண்ணீருள் வீழ வைத்தான்.
தாத்தா குமரனும் வள்ளியுமாய் தண்ணீர் சுனையுள்ளே தத்தளிக்க வாதாடி நீராடி இருவருமே பக்குவமாய் கரை சேர்ந்தனரே.
தாகம் தணிந்தது வள்ளியம்மா இனி மோகம் தணித்திட வேண்டும் என்றார். கோபம் கொண்ட குறவள்ளி மகள் அறக்காட்டு வழியில ஓடினளே. தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
யானை என்றால் வள்ளிக்காகாது என்று நன்கு உணர்ந்தவர் வேல்முருகன் பானை வகித்து தன் அண்ணனை கூப்பிட்டு காதலுக்கு வழி காட்டும் என்றார்.
வேழமுகத்து விநாயகன் வள்ளியை வேண்டும் என்று பயம் காட்டிவிட விதியடைந்தவள் வேறு வழியின்றி தாத்தாவை கட்டி அணைத்தனளே.
கந்த கடவுளை பூசிப்பவள் என்றும் கந்தனை கள்ளமாய் நேசிப்பவள் வள்ளிக்குற மகள் ஆசைதனை பூர்த்தி செய்ய கந்தன் வந்திருந்தார்.
கானக்குரத்தியம் வள்ளியம்மை தன்னை காதலித்து மனம் கொள்ள என்று தள்ளாத வேடத்தில் தங்களித்து முருகப்பெருமானாய் காட்சி தந்தார். தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா தன தான தன தான தன தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
குறுகிய நாட்கள்ல பயிற்சி பழகுறவங்க இந்த ஊர் தான்.
ஓ சரி சரி சரி.
ஆமாம்.
ஆ
நன்றி.
ஜோர கை தட்டுங்க. இந்த ஊருக்காரரு ரொம்ப சீக்கிரம் பழகிட்டாங்க. ஆ
எல்லா ஊர்லேயும் அதிக பாண்டா இங்கே சீக்கிரம் பழகிட்டாங்க.
ஆ அப்படியா?
அதாவது இந்த கலை வளர ஒரு ஊன்றுகோலாக இருந்து வளர்ச்சிக்கு ஒரு ஒத்துழைப்பு தந்த இவர்கள் அனைவருக்கும் என் சார்பில் மனமார்ந்த ஒரு நன்றியை பாராட்டி, ஆச்சா இத்தனை பேருக்கு ஊக்கமே கொடுக்கலன்னாக்கா நாங்கள் எங்கள் கலையை வளர்க்க போகிறோம், நாங்கள்
ஆ ஆ ஆ ஆ
முடியாதுங்க, முடியாது.
முடியாது. அதே மாதிரி இவங்க வீட்டுக்காரருக்கு முதல்ல ஒரு நன்றி சொல்லணும்.
ஆ சொல்லிடலாங்க.
ஏன்னா ஆடுறதுக்கு விட்டுருக்குறாங்கல்ல, போய் பாடிக்கிட்டு வரட்டும்.
அவங்க அனுப்பி வைக்கிறாங்கல்ல, அவங்க அனுப்பலைன்னா அப்புறம் இங்க எங்க வருவாங்க?
ஆமாம்மா, முடியாதுங்க.
அதனால அவங்களுக்கு ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை பாராட்டி ஜோர தட்டம் அவங்க வீட்டுக்காரங்க
ஆ ஆ
ஆ
ஆண்கள் பெண்கள் அப்பாங்கெல்லாம் இந்த கிராமிய கலை எப்படி உருவாச்சு அப்படின்னாக்கா, ஆரம்ப காலத்தில், ஆதி காலத்தில் லைட்டெல்லாம் இல்லாத காலத்தில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லாரும் வேலைக்கு போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு நைட்டு வீட்டுக்கு வந்தால் தூக்கம்
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
சலுப்போட வருவாங்க.
வராது.
ஆ
டைம் பாஸ்க்காக அப்படியே பல கலைகள் இருக்குது.
ஆ ஆமாம்,
ஆ
அந்த பல கலையில் ஒரு கலை இந்த வள்ளி
கிராமிய கலை
முதன்மையான கலை.
கும்மி கலை.
வள்ளிக்கும்மி கலைக்குழு.
ஆ
ஆச்சா, இது நாங்கள் கையில் எடுத்து இன்னைக்கு ஒரு 50 வருஷமாக போகுது.
ஆ ஆ சரி.
ஆச்சா, அப்போ கிட்டத்தட்ட
ஆ
ஆ
ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பசங்களை மட்டும், அதாவது ஆண்களை மட்டும்தான் பழக்கியிருந்தோம்.
ஆ
ஆ
ஆ
ஊர் ஊர் போவோம், சைக்கிளில் டபுள்ஸ் உட்கார வச்சு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆஹா அப்படியா? ஆ
ஆ
அப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி பெண்களுக்கு பழக்கம் பழக்கியிருந்தோம்.
ம் ஆ
ஆ
சரி.
அவங்க ஒரு 15 வருஷம் சுற்றிட்டு இருந்தாங்க எங்கள் ஊர் பெண்கள் மட்டும்.
ஆ
ஆ ஆ
அமர்ந்திருக்கும் சுற்றி இருக்கிற ஆண்களும் பெண்கள் பெரியோர்கள் சிறியோர் எல்லாம் ஒவ்வொரு ஆடலுக்கு பின்னாலே கைத்தட்டி ஆரவாரம் செய்து கலையை கலைஞர்களையும்
ஆ ஆ ஆ
ஆ ஆ
உற்சாகப்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொண்டு எங்கள் நிகழ்ச்சியை நாங்கள் இப்பொழுது துவங்க உள்ளோம்.
ஆ
ஆ ஆ
அமைதி காத்து அனைவரும் ரசிக்கும்படியும், குற்றம் குறை இருந்தால் கூறுங்கள், திருத்திக் கொள்கின்றோம், நிறை இருந்தால் வாழ்த்துக்கள் என்று சொல்லி
ஆ
ஆ
அப்படியே ஆகட்டும்.
எங்களது நிகழ்ச்சியை நாங்கள் இப்பொழுது துவங்க உள்ளோம்.
ஆ
சந்தமுள்ள மடல் சிறந்து கமிழாமல் சகல கலைக்கான மது தாழ்வில்லாமல் அந்த முள்ள கால ஆட்டம் அடிதப்பாமல் அலங்கார சாஸ்திரமது நிலை சாயாமல் வந்து நிற்கும் எதிரிகளுக்கு இடங்கொடாமல் வலதுபுறம் வந்து நில்லும் அன்னையே மலை கிடம்ப சுந்திர சேர் தினமான கருத்தை கூட்டி
ஆ ஆ ஆ ஆ தொந்தி முக கணபதியை துதி செய்வோம் நாமே.
தைய
தகதிகதாம் திகதிகதாம் தாதா தைய தையத்தோம் தை.
இந்த அரங்கேற்ற நிகழ்ச்சிக்கு வேள்விமலையிலிருந்து முருகரே வந்துட்டார்.
ஆ
ஆமாங்க ஆமாங்க.
எப்படின்னு பாரு,
வள்ளி பார்க்க வந்திருக்காரு.
எப்படி வந்தாரு?
பார்த்திருக்கிறாரு.
ஆ
தானே நன்னே நன்னே தானே நன்னே நன்னே தானானே நானே நானே நன்னா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானானே நானே நானே நன்னா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா முந்தியுதீத்த விநாயக முதல் முக்கண்ணனாரிடர் புத்திரன்னே.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தயா முக்கண்ணனாரிடர் புத்திரன்னே.
ஐயா மூக்கண நாரிட புத்திரனே.
தயா கங்காலுக்காகவே முன் பிறந்த முதல் கச்சை கணபதி முன்னாடவாய்.
ஆமா. ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தயா கச்சை கணபதி முன்னாடவாய்.
ஐயா கச்சை கணபதி முன்னாரவார்.
தயா அரசோமரா தடியில் வைத்திருக்கும் நல்ல அரசாடி நாயகர் அன்னாருளா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தயங்கரசாடி நாயகர் அன்னாருளா.
அரச விநாயகர் தன்னாருள்வார்.
தயா வில்பே மர தடியில் வைத்திருக்கும் நல்ல விக்னா விநாயகர் அன்னாருளார்.
அப்படி ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தயா விக்னா விநாயகர் அன்னாருளார்.
ஐயா விக்ன விநாயகர் தன்னாருள்வார்.
தயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானானே நானானே நானே நன்னா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தயா நல்லோர் கணபதி பிள்ளையாரே எந்தன் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தயா வந்து வாரி கையா நில்ல கண்ணே நீங்கள் மதிய தோத்திரம் செய்யும் கண்ணே.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தயா நேரா நில்லு நெளியாமே நில்லோ தயா பாரானில்லை பாடும் பாட்டை சொல்லு.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தயா இந்த நீலா போதிலாமோ மல்லோ பெண்ணே சந்தான போட்டு மாதாமில்லே.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா ஆவாரம் பூ போல அண்ணம் மாறே நீங்கள் ஆளுக்கொரு முழம் தள்ளியாடே.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா துள்ளியம் பூ போல அண்ணம் மாறே நீங்கள் சொத்துக்கொரு முழம் தள்ளியாடே.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே தானானே நானே நானே நன்னா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா தன்னன்னா நானன்ன நானே நன்னை நானா தானானே நானே நன்னே நானே நன்னை நானே.
ஐயா நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா சொல்லும் ஐயா கும்மி பெண்ணே சுப்பிரமணிய கதையை சொல்லு குற்றம் ஆயிருந்தால் சூரியனை போல் பொறுப்பே.
ஐயா தன்னன்னா நானன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா அதோ மரத்தடியில் ஆனை முகத்தோனே அவ்வளவு கக்கரையும் முன்னே வைக்கும் பேர்.
ஐயா நன்னன்னா நானன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அந்த வண்ண பூந்தோட்டம் நாங்கள் போகும் கூட்டம் பாடிய விக்னேஸ்வர் பாதம் நம்மை துதிப்போம்.
ஐயா நன்னன்னா நானன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னே நானே நன்னே நானா.
இந்த கூடிய சபைக்கு முன்னே கும்மி விளையாட்டம் பார்க்க வந்த ஜனங்களுக்கு பாரம் நோட்டம்.
ஆமா. ஐயா நன்னன்னா நானன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா தன்னன்னா நானன்னா நானே நன்னை நானா தானானே நானே நன்னை நானே நன்னை நானா.
ஐயா நன்னன்னா நானன்னா நானே நன்னே நானா தானானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தைய.
தகதிகதாம் திகதிகதாம் தாராதைய தையத்தோம் தை.
ஜோரா ஒரு கை தட்டி கொடுங்க பார்க்கலாம். அப்படியா எல்லாரும் ஒவ்வொரு பாட்டு முடிஞ்ச உடனே கை தட்டி உற்சாகப்படுத்துனீங்கன்னா அடுத்த பாட்டு காடும்போது நல்லா உற்சாகமா ஆடுவாங்க.